ஒரு சில வீட்டிலலாம் இந்த கருவண்டு சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், கருவண்டு சுத்திரம் என்னங்க அறிகுறி?
அவங்க வீட்டில் அது வந்து இந்த செய்வன கோலா இது மாதிரி இந்த வீட்டில் அந்த கருவண்டு சுற்றும். கருவண்டு வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, மேக்ஸிமம் வராது. ஏதாவது கெட்ட சக்தி இருந்தால் மட்டும்தான் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுறவங்களுக்குலாம் வராது. ஆனால் அந்த வெள்ளி செவ்வாயில் வரையக்கூடாது. அதுனாக்கா நம்ம வீட்டில் ஏதோ துஷ்ட சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம அதை அப்பயே முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். ஆனால்
இந்த கிழங்கை வந்து முன்னாடி நம்ம கட்டி விடுறதுனால என்னையா பலன் கிடைக்கும்?
இது கட்டி விடுறதுனால நிறையா நன்மைகள், ஒரு திஷ்டி இதுங்கிறது அதுக்கெல்லாம் நல்லது. அதே மாதிரி வந்து ஒரு பாம்பு கடிச்சுன்னா நம்ம தின்னுட்டோம்னா அது விஷத்தை கம்மி பண்ணிக்கும்.
தின்னுட்டோம்னா கடிச்சு சாப்பிடணுமா?
கடிச்சு சாப்பிட்டாலே வந்து விஷத்தை கம்மியாயிரும். கட்டும்போது நீங்கள் இந்த மாதிரி தான் கட்டிடணும். இப்படி தொங்க வர மாதிரி கட்டணும். நீங்கள் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா தொங்கி வச்சு கட்டுற மாதிரி வச்சு வாங்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து இதெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து பாருங்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து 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 முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்து இதில் மஞ்சள் தடவக்கூடாது. எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு நல்லது நமக்கு.
சரி, எத்தனை நாளைக்கு வளரும்?
இந்த கெட்ட சக்தி இல்லைன்னா ஒரு வருஷம் வரை இருக்கும்,
அப்படி இருந்து கெட்ட சக்தி வீட்டில் இருக்குன்னா வளராதா?
வராது. இந்த மாதிரிலாம் பச்சை வளராது. வளர்ந்தாலும் அது காஞ்சி போயிடும்.
ஸ்பிரிச்சுவல் பாத் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவநீத ஜோதிடர் பரிகார செம்மல் சார் கலைமாறன் ஐயாவை சந்திக்கிறோம். பரிகாரங்கள் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போறோம் இன்னைக்கு?
குருவே சரணம், குருவே துணை. ஐயா சர்வமேஜயம் வெற்றி உமது. ஐயா இன்னைக்கு பார்க்க போகிறது ஆகாச கருட கிழங்கு.
ஆகாச கருடன் கிழங்கு.
இந்த கருடன் கிழங்கு வந்து இந்த வீட்டுக்கு முன்னாடி கட்டினா திஷ்டிக்கு இதுக்கு நல்லது. இது நம்ம கட்டோம்னாக்கா வந்து ஒரு பாம்பு கடிச்சுன்னா அந்த கிழங்கு பிடிச்சி கடிச்சிருவாங்க. அப்போ அந்த விஷத்தன்மை ஏறாது. அதை வந்து திஷ்டிக்காண்டி கட்ட ஆரம்பித்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த கருடன் கிழங்கு கட்டும்போது பார்த்திங்கன்னா நிறைய எனர்ஜி இதெல்லாம் கிடைக்கும் ஐயா. பாசிட்டிவ் எனர்ஜி தான் வரும். கட்டும்போது பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாலும் கட்டுவாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு இதுக்கெல்லாம். இது மேக்ஸிமம் அது கட்டும்போது பார்த்திங்கன்னா புதன்கிழமைலாம் கட்டணும். புதன்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமைலாம் கட்டணும்.
சரி.
இந்த வெள்ளி செவ்வாயிலேருந்து கருடங்கிழங்கு கட்ட வேண்டியதில் புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கட்டினாலே போதுமானது. அதே விளைஞ்சிரும்.
ம்
செடியாக ஃபுல்லாக படத்தான் ஃபுல்லாக தான் வந்துடும். அந்த செடியும் பார்த்திஞ்சுங்க ரொம்ப வீட்டுக்கு முன்னாடி வளர்றது ரொம்ப நல்லது தான். நல்ல கெட்ட சக்தியெல்லாம் உள்ளே வராது அவ்வளோ சீக்கிரம். இதுதாங்க ஐயா.
ம்
இது பெருசாக இருக்குது. இப்போ நம்ம சும்மா இதுக்காண்டி சின்ன இந்த பாருங்க, இது மாதிரி முளைச்சிரும்.
சரி.
இதுமாரி முளைச்சி ஃபுல்லாக அது மாதிரி கட்டிட்டு இருந்துச்சுங்க. மேலே கட்டினாலே வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்துடும்.
ம்
அப்போ வந்து கட்டினா வந்து என்னன்னாக்கா கரடந்து கிழங்கு வந்து கட்டினா வந்து திஷ்டி ஒன்று, ரெண்டாவது வந்து இதை கடிச்சிட்டோம்னு பாம்பு கடிச்சிட்டு கடிச்சிடுவாங்க. அப்போ இதை கடிச்சதுனாக்கா வந்து விஷத்தன்மை கொஞ்சம் கம்மியாகிக்கும். அதுக்கு தான் வந்து அந்த மலங்காட்டத்துலேயே தான் கட்டினது அப்போ ஆரம்ப காலத்துலலாம். இப்போ வந்து ஃபுல்லாக திஷ்டிக்காண்டி எல்லா பக்கமும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இது கட்டும்போது என்ன பண்ணால் இதை மட்டும் கட்டக்கூடாதுங்க ஐயா.
ஆ
இதை கட்டிட்டு பக்கத்தில் ஒரு படிகார கல் ஒன்று கட்டிடணும்.
ம்
படிகார கல் கட்டிக்கணும், ரொம்ப திஷ்டிக்கு நல்லது. அதே மாதிரி இது கட்டும்போது என்னென்னாக்கா மூணாவது என்னென்னா வசம்பு வாங்கி வீட்டில் உள்ளார வைக்கணும்.
ம்
நிலக்கட்டை உள்ளார வச்சோம்னாக்கா அதுவும் பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா கொடுக்கும். அதுதாங்க ஐயா. இந்த கருடங்கிழங்கு கட்டும்போது என்னென்னா அந்த முத நாள் நம்ம வாங்கிட்டு வரோம்ல, இதுக்கு வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது. இந்த கருடங்கிழங்கு மட்டும் பேரம் பேசாமல் வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்து நம்ம கட்டிடணும். இதை கட்டும்போது மொதல் நாள் 2 நாள் 10 நிமிஷம் சும்மா தண்ணி தெளித்து விட்டு விடா போதும் அந்த ஈரத்தன்மை. இதை கட்டும்போது ஃபஸ்ட்டு கட்டுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஈரத்தில் நனைச்சிடணும்.
ம்
அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மண் என்ன இருந்துச்சுன்னா சுத்தம் பண்ணணும் நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு நல்லா என்னம்னா இந்த மாதிரி வளைஞ்சிரும், அதாவே வளர்ந்துக்கும்.
ம்
இது ஒரு இடத்துல நம்ம கட்டியிருந்தது தான் இப்போ இதுக்காண்டி எடுத்தோம். தெரியுங்களா?
அப்போ வந்து எதுவுமே இல்லாமல் காற்றுலேயே வளருது அந்த இது.
ஆமாம், காற்றுலேயே வளருது.
ம்.
இந்த காற்று வரலேயே வரும். ரெண்டாவது வந்து விஷயம்னாக்கா நிறையா மாறுதல் ஏற்படும் இந்த கருடங்கிழங்கு கட்டினது பிறகு.
வீட்டில் கட்டுறது. ம்
வீட்டில் கட்டிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதேமாதிரி நம்ம தெரியல பச்சையா இதேமாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த கருடங்கிழங்கு கட்டுறோம்ல, இந்த கருடங்கிழங்கு கட்டினது பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில வீட்டில் இந்த பாம்பு அந்த இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நான் வந்துடும் சார்.
ம்.
பாம்பெல்லாம் வராது மேக்ஸிமம். அந்த மாதிரி பூச்சி போட்டது மாதிரி. ஒரு சில வீட்டிலலாம் இந்த கருவண்டு சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், கருவண்டு சுற்றுனா என்னங்கய்யா அறிகுறி?
கருவண்டு அவங்க வீட்டில் அது வந்து சுற்றினாலே வந்து இந்த செய்வன கோலா இது மாதிரி இந்த வீட்டில் அந்த கருவண்டு சுற்றும்.
ஆ, கருவண்டு வீட்டுக்குள்ளே வருதுங்கய்யா.
அப்போ இதை கட்டினீங்கன்னா பாதி அது கருவண்டு வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, மேக்ஸிமம் வராது.
அதுக்கு ஆ.
ஏதாவது கெட்ட சக்தி இருந்தால் மட்டும்தான் வரும். குலதெய்வம் மேக்ஸிமம் இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுறவங்களுக்குலாம் வராது.
ம். அதாவது ஒரு வாட்டி வந்தால் நல்லா தான், அடிக்கடி வர்றது அடிக்கடி அது வேற, அடிக்கடி வரக்கூடாது.
அடிக்கடி வரவே கூடாது. எப்போயாவதுன்னா அது இந்த மழை காலத்துலேயே வரும், அது வேறு. எப்பயுமே வரக்கூடாது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா வந்துடும், அந்த மாதிரிலாம் வரக்கூடாது.
ஆமாம்,
ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் அந்த மாதிரிலாம் வெள்ளி செவ்வாய் ஞாயிறுலாம் வரக்கூடாது. மேக்ஸிமம்
வெள்ளி செவ்வாய் நேரத்தில் கருவண்டு வரக்கூடாது.
கருவை கொண்டு வரக்கூடாது, கருவண்டே வரக்கூடாது. ஆனால் அந்த வெள்ளி செவ்வாயில் வரவே கூடாது. அது இருந்தாக்கா நம்ம வீட்டில் ஏதோ துஷ்ட சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம அதை அப்பயே முடிவு பண்ணிக்க வேண்டியது தான்.
ம்.
இதில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதை கட்டிட்டோம்னா ஓரளவு கம்மியாகிக்கும். அதேமாதிரி இந்த வசம்பு வீட்டுக்குள்ளே வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது நிலக்கட்டை மேலே வச்சிடணும் உள்படியாக.
ஆமாம்.
அப்படி வச்சாலுமே சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றங்கள்லாம் வீட்டிலே ஏற்படும். இது பண்ணும்போது என்னென்னா
இப்போ இந்த கிழங்கை வந்து முன்னாடி நம்ம கட்டி விடுறதுனால என்னையா பலன் கிடைக்கும்?
இது கட்டி விடுறதுனால நிறையா நன்மைகள் என்னன்னாக்கா வந்து ஒரு திருஷ்டி இதுங்கிறது அதுக்கெல்லாம் நல்லது.
ம்.
பாசிட்டிவ் எனர்ஜி இதில் இருக்குது.
பாசிட்டிவ் இருக்குது, வீட்டில் நெகட்டிவ் வந்து வெளியாகிறோம்.
பாசிட்டிவ் எனர்ஜி வழியாக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் கட்டும்போது நீங்கள் இந்த மாதிரி தான் கட்டிடணும். இப்படி தொங்க வர மாதிரி கட்டணும். நீங்கள் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா தொங்கி வச்சு கட்டுற மாதிரி வச்சு வாங்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கரடங்களும் கட்டும்போது வந்து மஞ்சள் அதிகமாக தடவக்கூடாது.
ஓ, அதை கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா
அது மஞ்சளை வந்து அதிகம் தடவக்கூடாது அதில். ஏன்னா ஒரு சில வீட்டிலலாம் ஃபுல்லாக மஞ்சளை தடவக்கூடாது.
ஆமாம், மஞ்சள் தடவி குங்குமம் வைக்கிறாங்க.
வெறும் சும்மா லைட்டாக ஒரு பொட்டு வைக்கலாம், மஞ்சளை ஒரு பொட்டு வச்சு குங்குமம் வைக்கலாம், அது ஒன்றும் தண்ணாது. ஆனால் இதில் ஃபுல்லாகவே மஞ்சளை தடவக்கூடாது.
ம். ஏன் அப்படி சொல்கிறீங்க மஞ்சள் தடவை?
அதனால் அது வந்து அது இந்த இருக்குல்ல இந்த மாதிரி முளைச்சி வராது ஒன்று. ரெண்டாவது அந்த கிழங்கு அப்படியே தம்மாயிரும், அப்படியே உள்ளாரி உயிரணுக்கெல்லாம் வெளில வராது நமக்கு.
ம்.
பாருங்க, இது மாதிரி எல்லா பக்கம் விளைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
சரி பாருங்க, அடுத்து இதெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து பாருங்க பக்கத்தில் வச்சு அடுத்து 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 முளைக்க ஆரம்பிச்சிடும் ஃபுல்லாக.
ம்.
அதனால வந்து இதில் மஞ்சள் தடவக்கூடாது. எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு நல்லது நமக்கு.
சரி, அதாவது இது எத்தனை நாளைக்கு வளரும், எப்படி
இது வந்து ஒரு வருஷம்லாம் இருக்குங்க ஐயா உங்களுக்கு வாங்கி வச்சுன்னா ஒரு வருஷம் வரையும் இதில் இருக்கும்.
ஓ, ஒரு வருஷம் வீட்டில் இருக்கும்.
நமக்கு அதான் அந்த எந்த கெட்ட சக்தி இல்லைன்னா ஒரு வருஷம் வரையும் இருக்கும்,
அப்படி இருந்து கெட்ட சக்தி வீட்டில் இருக்குன்னா வளராதா?
வராது. இந்த மாதிரிலாம் பச்சை வளராது. வளர்ந்தாலும் அது காஞ்சி போயிடும்.
ஓ
அப்போயே தெரிஞ்சோடனே கெட்ட சக்தி எதாவது இருக்குன்னா அப்போயே ஒன்று நம்ம என்ன பண்ணணும், ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி சூறக்காய் உடச்சிடணும். வீட்டு கட்னியில் ஒரு மாதத்துல ஒரு 15 நாளில் வளர ஆரம்பிச்சிடும்.
சரி.
இந்த வளர்ச்சி இல்லாமல் அந்த நல்லா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வளர்ந்துடும். வளர்ந்து இந்த ஃபுல்லாக நல்லா இதாக இருக்கும். இது டக்குன்னு காஞ்சி போயிடும். காஞ்சி போய் ஒரு இதாக இருந்துச்சுங்க. அப்போயே என்ன பண்ணணும்னா வீட்டை சுற்றி நம்ம ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி சூறக்காய் ஒன்று உடச்சிடணும்.
சூறக்காய்.
உடச்சிட்டோம்னா நல்லது. சதற்காய் உடைக்கிறோம்னா அது நல்லது, ரொம்ப நல்லது.
இதை வச்சு கூட நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் கெட்ட சக்தி இருக்கான்னு.
கெட்ட சக்தி இருக்கான்னு இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். பார்த்தாக்க எல்லா பக்கமும் அது மாதிரி இருக்கணும். மெரூன் கலரில் நல்லா இருக்கணும். அதுதான் நல்ல கிழங்கு. ஒரு சில பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கம் அடித்ததெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதேமாதிரி இந்த அடிப்பகம்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதேமாதிரி இருக்கிறதெல்லாம் வாங்கவே கூடாது நம்ம. அதேமாதிரி இது கட்டம் பார்த்தீங்களா, இது கட்டும் போது இன்னொரு என்னென்னா படிகார கல் கருப்பு இதில் வச்சு கட்டிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இது பக்கத்துலேயே படிகார கல். அதேமாதிரி ஒரு சில வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா நிலக்கட்டையிலே வச்சுருப்பாங்க, இந்த மூட்டை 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 மூட்டையாக கட்டி. அதுமாதிரி தயவுசெய்து கட்டவே கூடாது. அந்த நிலக்கட்டையில் கட்டவே கூடாது. அதான் நம்ம வந்து நிலக்கட்டை சுற்றி வந்து கீழே வந்து நம்ம நவரத்ன கல், ஐமூன் காசு இதெல்லாம் வைக்கிறோம்னா அதுக்கப்புறம் நிலக்கட்டையில் ஆணி அடித்து பார்த்தீங்கன்னா நிறைய மூட்டை மூட்டை தொங்கும்.
ஆமாம்.
அதுமாதிரி யாரும் மூட்டையை தொங்க விடக்கூடாது. நிலக்கட்டையை விட்டு இந்த பக்கம் வந்தாங்களா என்ன லெஃப்ட் சைடு தான் இந்த திருஷ்டி சம்மந்தப்பட்ட பொருள் லெஃப்ட் சைடெலாம் தொங்கணும். அந்த பக்கம் ஒரு ஆணி அடித்து தனியாக வைக்கலாம். அந்த நிலக்கட்டையிட்டே வந்து நம்ம வீட்டுக்கு நேராகவே இருக்கக்கூடாது. வீட்டுக்கு நேராக என்ன இருக்கணும்னா அந்த நிலம் இருக்கணும், அந்த பக்கத்தில் ஒரு கண்ணாடி இருக்கணும்.
ம்.
லெஃப்ட் சைடில் எப்போயுமே ஒரு கண்ணாடி, கொஞ்சம் பெரிய கண்ணாடி வச்சுட்டோம்னா நமக்கு நல்லது. வாங்கினோமா கொண்டு வந்து கட்டிடணும் நேராக. இதை வாங்கிட்டு போயிட்டு அந்த ஜாமான் வாங்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. போனால் இதை நேராக இந்த காயை இதை மட்டும்தான் வாங்கணும், வேறு எதுவும் வாங்க போகக்கூடாது.
சரி.
அந்த மாரி பண்ணிக்கணும். இந்த நிலக்கட்டைகிட்ட நேராக அதை கட்டக்கூடாது.
ஓ, சில வீடுகளில் நேராக நிலைக்கு நேராக கட்டிடுவாங்க.
நிலக்கட்டை நிலைக்கு நேராக நிலையில் கட்டக்கூடாது. நிலைக்கு நேராக கட்டலாம், இந்த சைடில் கட்டிக்கணும். ஏதாவது ஒரு முன்னாடி கொஞ்சம் ஒரு அரை அடி ஒரு அடி தள்ளி கட்டணும், நிலைக்கிட்டே கட்டக்கூடாது. அதேமாதிரி நிலக்கட்டைகிட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த எலுமிச்சவங்க அறுத்து கீழே தான் வைக்கணும், முடிஞ்சு அந்த நிலக்கட்டை மேலே வைக்கக்கூடாது.
சரி.
அது என்ன சின்ன அகல் விளக்கு வச்சு இந்த பக்கம் இந்த பக்கம் சின்ன அகல் விளக்கு வச்சு எலுமிச்சம்பழம் அறுத்து வைக்கலாம்.
ம்.
ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நிலக்கட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னாக்கா அதை கண்டது கடையெல்லாம் செஞ்சு அது மாதிரி வைக்கவே கூடாது, தப்பு. அது அதே பெரியது.
ம். ம்.
அதை கேட்டால் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, அதுமாரி வாங்கி கட்டி வைக்கவே கூடாது. நம்ம கட்டக்கூடாது. கட்டலாம், வெளில இருக்க கட்டலாம். அது வெளில இருக்குன்னா அதுக்கு மேலே கட்டிக்கலாம். அந்த நிலக்கட்டைக்கு மேலே கட்டலாம்.
ம்.
அதுக்கு நிலக்கட்டையிலே ஆணி அடித்து கட்டக்கூடாது.
சரிங்கய்யா.
அது மட்டும்தான் இருக்கணும்.
ம்.
கண்ணாடி இருக்கணும் நிலக்கட்டைகிட்ட, அவ்வளோதான்.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நிலக்கட்டையை இப்போ பார்த்தீங்கன்னா யாரும் மதிக்காத அளவுக்கு போய் இன்னைக்கு டோர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அதை ஒட்டுறேன் இதை ஒட்டுறேன்னு சொல்லி ஒட்டி வைக்கிறது.
ம்.
அதேமாதிரி சாமி படம்லாம் நில கதவுல வைக்கக்கூடாது மேக்ஸிமம்.
ம். ஆகாச கருடன் கிழங்கு இல்லை உங்களுக்கு?
எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், எல்லா ஊர்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
இந்த ஊர்லாம் கிடைக்கும், இந்த கடையிலாம் கிடைக்கும். எல்லா நாட்டு மருந்து கடையும் 90% கிடைக்குது.
அவங்களே வாங்கி கட்டிக்க வேண்டியதுதான்.
அவங்களே வாங்கி கட்டிக்க வேண்டியது. அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
இது ஒன்றும் சாப நிவர்த்திலாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்று அவன் பிடிக்கிட்டு வரும்போது தானே கொடுக்குறாங்க. அதனால் முறையில் கொண்டு வந்து கட்டும்போது தண்ணிக்குள்ளே முக்கி தானே கட்டுறோம்.
ம்.
அதனால தண்ணியில் கொட்டினோம்னா இந்த சாப நிவர்த்தியெல்லாம் ஆயிரும். அதில் இதுக்கெல்லாம் ஒன்றும் சாப நிவர்த்தி கிடையாது.
ம்.
அதேமாரி இது வந்து இயற்கையாக வர்றது தானே, இது விலை செய்யறதெல்லாம் கிடையாது.
ஆமாம்.
அந்த மழை தண்ணி போட்டு அந்த இதுலேருந்து வர்றது மரம் இருக்கும், அதில் மழை பெய்யும்போது அந்த ஒரு சொட்டு வர்றதுல அந்த கிழங்கே முளைக்கிறது.
ம்.
அதனால் வந்து அந்த சாப நிவர்த்தி இதெல்லாம் கிடையாதுல்ல.
இது எப்படி காற்றில் உள்ள நீர் எடுத்துக்குதா?
ஆமாம், மழை பெய்யுதில்ல, அந்த நேரத்தில் வந்து ஒரு தண்ணி பட்டோன்னே அந்த ரெண்டு கிளை இருக்கும்.
இது வளர்ச்சி. ஆமாம். ம்.
அந்த கிளையில் வந்து தண்ணி பட்டோன்னே அந்த இடத்துல வந்துடும். அந்த கரடங்கிழங்கு எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த இடத்துல எந்தெந்த இடத்துல விளையும்னு.
ஓ,
அவங்க கரெக்டாக எடுப்பாங்க. அதை வந்து எல்லாருமே அது தெரியாது, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
தெரியாதுல்ல, அதை தான் கேட்குறேன். எல்லாரும் எடுக்க முடியாதுல்ல, மலைப்பகுதிகளில் தான் கிடைக்கும்.
மலைப்பகுதியில் மேக்ஸிமம் கிடைக்கும். ஆனால் இது வந்து எடுக்கிற வந்து அவங்க ஒரு ஆளுக்கு தான் தெரியும் இந்த இடத்துல இருக்குது என்னன்னு கண்டுபிடிச்சிக்குவாங்க.
இப்போ இது வளர்ச்சி, இந்த இலை வர்றது வந்து காற்றில் உள்ள ஈரப்பதத்தை பயன்படுத்தி தான் வருது, வளருது.
ஆமாம், காற்றோட ஈரப்பதத்தை வச்சு தான் இது வருது, வளருது, நேராக எடுத்துக்குது.
நேரடியாக மண்ணிலேருந்து எடுத்துக்கிறது இல்லை. அதுதான் ஆகாச கருடன்னு பேர்.
அதை ஆகாச கரடங்கிழங்குன்னு அதுக்கு தான் அதே மாதிரி எடுத்துக்கிறது.
எந்த வித உதவியும் இல்லாமல் ஆகாசத்துலேருந்து இது பிரபஞ்ச சக்தி எடுத்துக்கிறதுனால.
ஆமாம், அதேமாரி இது வைக்கும்போது விஷ்ணு கரந்தை இருக்கும், ஒயிட்டு ப்ளூன்னு, அது இருந்தாலும் செடி நல்லது நம்மளுக்கு.
சரிங்க. ஆமாம்.
விஷ்ணு கரந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது, வீட்டுக்கு முன்னாடி வளர வர்றது.
ம். ஆ.
விஷ்ணு கரந்தை அவ்வளோ சீக்கிரம் வீட்டில் வளராது, வந்துட்டுனா நல்லது, ரொம்ப நல்லது. வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்ப தீய சக்தியெல்லாம் வரட்டும் நல்லது.
ம்.
விஷ்ணு கரந்தையில் நிறையா பார்த்தீங்கன்னா ப்ளூ ஒயிட்டு இந்த மாதிரி இருக்குது. ஆனால் ப்ளூ இருந்தால் கொஞ்சம் நல்லது, ஆனால் ஒயிட் இருந்தால் நிறைய மகத்துவத்தன்மை உள்ளது.
மருத்துவத்தன்மை. ம்.
அதனால் ஒயிட்டை போடுறது நல்லது.
ம்.
அதேமாதிரி வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு மருதாணி செடி வைங்க.
ம்.
லெஃப்ட் சைடில் நான் எல்லார்ட்டையும் அதான் சொல்கிறேன், எப்போ ஆரம்பத்துலேருந்து எப்பயுமே ஒரு மருதாணி செடி வீட்டில் இருந்துகிட்டே இருக்கணும் வீட்டில். அதே மாதிரி அந்த மருதாணி எல்லாருக்கும் கொடுக்கணும் நம்ம.
ம்.
ஏன்னா மருதாணி நம்ம எந்த அளவு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மருதாணி வச்சுட்டு யாருமே கொடுக்கவே மாட்டாங்க.
சரி. ம்.
அதுமாரிலாம் பண்ணக்கூடாது. மருதாணி யார் கேட்டாலும் பறித்து கொடுத்தாடணும். அதனால் நமக்கு நன்மையாக இருந்துச்சு, கெட்டதே கிடையாது.
சரி.
அதே மாதிரி ஒரு வேலியில் இருக்க யாராச்சும் பறிக்கிறாங்கன்னா அவன் பறிக்கும்போது நம்ம யாரையும் சத்தம் போடக்கூடாது. நம்ம பெரிய சாபம் நமக்கு அதெல்லாம்.
ம்.
அதேமாரி பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலாம் அரைச்சி நிறையா கொடுப்பாங்க நம்ம முன்னோர்கள்லாம்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் உட்காந்து மருதாணி போடுறது இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் மருதாணி செடி எல்லார் வீட்டிலும் வளங்க, ரொம்ப நல்லது.
சரிங்க. இது வரைக்கும் இந்த ஆகாச கருடன் கிழங்கோட பயன்களை பற்றி, அப்புறம் அதே போல் இதோட ஆன்மீக பயன்பாடுகள், பரிகாரங்களை பற்றியும் சொன்னீங்க. மிக்க நன்றியா. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் ஐயா.
சரி, குருவே சரணம், குருவே வணக்கம்.